வழி அருகே விதைக்கப்பட்ட விதைகள். அநேகருடைய கிறிஸ்தவ வாழ்க்கை வழியோர கிறிஸ்தவ வாழ்க்கை. சர்ச்சுக்கு வருகிறாங்க, ஆராதனைக்கு வருகிறாங்க, கைத்தட்டுறாங்க, பாட்டு பாடுறாங்க, தோத்திர காணிக்க கொடுக்கிறாங்க, போதகரோடும் சபையோடும் அமை தோத்திர தோராயமான ஒரு உறவிலே இருக்கிறார்கள். ஆனா என்ன பிரச்சனைன்னா, வேதம் அழகாய் சொல்லுகிறது, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் யாருடைய வாழ்க்கையில் வசனம் திருடப்படும், யாருடைய வாழ்க்கையில் பறவைகள் தோத்தரை எடுத்து செல்லும் அப்படின்னு நம்ம படிச்சோம். மத்தேயு 13:19 எந்த மனிதனிடத்தில் வசனத்தில் ஆமென் வெளிப்படும் பொழுது உணர்வு இல்லையோ அவர்களுடைய இருதயத்தில் விழுந்த வசனம் திருடப்படுகிறது, திருடப்படுகிறது. என்ன வரணும் நம்ம வாழ்க்கையில? என்ன வரணும்? உணர்வு வரணும், உணர்வு வரணும். நான் மறுபடியும் இந்த வார்த்தையை சொல்றேன். அநேகரில் உணர்வு இல்லை, மாறாக கடின இருதயங்கள் செயல்படுகிறது. உணர்வுக்கு பதிலாய், உணர்த்தப்படுவதற்கு பதிலாய் ஆவியானவருக்கு இடம் கொடுக்கணும். அவர் உணர்த்துவார். வேதம் சொல்லுகிறது, ஆவியானவருடைய வேலை என்ன? பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் என்ன செய்கிறார்? கண்டித்து உணர்த்துகிறார். அந்த உணர்வு இல்லை. நம்ம வசனத்தை கேட்கிறோமே, இந்த வார்த்தை எனக்கு நேராக வருதே, இந்த வசனத்தின்படி நான் வாழணுமே, இந்த வசனத்துக்கு நான் கீழ்ப்படியணுமே, இந்த உணர்வு இல்லாததுனாலதான் இந்த வசனங்கள் சத்துருவினால் என்ன செய்யப்படுகிறது? திருடப்படுகிறது. வசனம் வெளிப்படலை. வாக்குத்தத்தங்கள் எவ்வளவோ கேட்டாச்சு. மேலாக்காமல் கீழாக்குவேன், கீழாக்காமல் மேலாக்குவேன், சரி ஒன்றை சைடில் ஆக்குவேன், சில நேரத்தில் இருக்கட்டும். அப்போ இப்படி பல ஆக்குதல் இருந்தாலும் ஒன்றுமே நடக்க மாட்டேன். தோத்திர வார்த்தைகள் கேட்கறதோட சரி, இப்போ இருந்த இடத்துல தோத்திர பல வருஷமா வளர்ச்சி இல்லாமல் இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? என்ன? உணர்வு இல்லை. சொல்லுங்க அந்த வார்த்தையை ஒரு முறை கூட சொல்லுங்க. ஆமா, இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஆளை சொல்ல போறேன். என்னன்னா, ஆண்டவர் இயேசு வந்து ஒரு நாள் சொல்றார். எப்படி? அவருடைய மரணத்தை குறித்து பேசுறார். என்ன பேசுறார் பாருங்க. என்னை எல்லாரும் கைது செய்வார்கள், என்னை பிடித்து கொண்டு போவார்கள், என்னை அடிப்பார்கள், அவர்கள் என்னை சிலுவையிலே அறைவார்கள், நான் மரிப்பேன், அப்புறம் மூன்றாவது நாளில் உயிரோடு எழும்புவேன் அப்படின்னு சொல்லி தேவனுக்கு அடுத்ததை பேசுறார். அப்ப ஆண்டவர் பேசும்போது நமக்கு என்ன வரணும்? உணர்வு தான் வரணும். ஆனா பேதுருக்கு என்ன வந்துச்சு? தோத்திரம் கோபம் வந்துச்சு. கொஞ்ச நேரம் குறு குறு குறுன்னு பார்க்கிறார். முன்னாடி எல்லாம் நல்லா பேசினார். ஏன் கலங்குகிறாய் மகளே? உன் கண்ணீரை நான் துடைக்கிறேன், உன் கர்ச்சீப்பை கையில் எடு, மூக்கை இறுக்க பிடித்துக்கொள், உன் பிரச்சனையெல்லாம் மூக்கு வழியாய் வருகிறது அப்படி. இதுக்கு முன்னால நல்லா தான் போயிட்டு இருந்து, இப்ப புதுசா அவர் பிரசங்கம் பண்றார். தோத்தர் பிரச்சனை வருகிறது, தோத்தர் என்னை பிடிக்க போகிறார்கள். வர வர பிரசங்கம் மாறி வருது. உடனே பேதுரு பார்க்கிறார். பேதுருக்கு ஆண்டவர் என்ன, எப்படியாகில் அவர்கள் உணர மாட்டார்களா, என் மரணத்தை குறித்து உணர மாட்டார்களா? நான் இந்த பூமியில் வந்த நோக்கத்தை உணர மாட்டார்களா? எனக்கு நடைபெற போகிறதை உணர மாட்டார்களா? என்னுடைய சிலுவை மரணத்தின் நோக்கத்தை உணர மாட்டார்களா? எனக்கு பதிலாக இவர்களை உருவாக்கினேனே, இவர்களை உருவாக்கின நோக்கத்தை உணர மாட்டார்களா அப்படின்னு ஆதங்கத்தில் அவர் முக்கி முக்கி பிரசங்கம் பண்ணுதார் 3 நாளா. இவர் கரெக்டா என்ன சொல்லுதார்? தோத்தரா இயேசு அப்படியே பார்க்கிறான். தோத்தரா இப்ப பாயிண்ட் நல்லா இல்லை. முன்னால எல்லாம் 3 பாயிண்ட்ல டெப்தா இருக்கும். இப்ப 7 பாயிண்ட் போயிட்டு எஃபெக்ட் இல்லை. இயேசுவை பைய கூப்பிடுதான், தோத்தர் வாம்மா எந்திரி நீ. தோத்தரா இப்படியே கூட்டிட்டு வெளியே, யாது பேதுரு இயேசுவை கூட்டிட்டு போறேன். இப்படியே கூட்டிட்டு கொஞ்ச நாளாக உண்மை பார்க்கேன், பிரசங்கத்தில் பாயிண்டே இல்லை, பிரசங்கத்தில் பாயிண்ட் இல்லை. முன்னாலெல்லாம் நீர் நல்ல பாயிண்டாக தான் பேசினேன், இப்போ வர வர பாயிண்டெல்லாம் ஒரு மாதிரி போகுது. இதே நிலைமைக்கு போனால் மேலிடத்துல பேப்பர் போட்டு உங்கள் டிரான்ஸ்ஃபருக்கு நாங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ண வேண்டியிருக்கு. ஆண்டவர் சொல்லுதார், எல்லாம் கோமாளி, நான் பிரசங்கம் பண்ணது நீ உணர்வடையதுக்கு, நீ எனக்கு ஆலோசனையாக இருக்கு. ஏன் தெரியுமா? தோத்தர் ஆண்டவர் தேவனுக்கு அடுத்தவைகளை பேசுகிறார், ஆனால் கேட்கிறவன் மனுஷனுக்கு ஏற்றபடி பேசுகிறான். அதனால தான் உணர்வில்லாமல் போச்சு. இன்னைக்கு சபைகளில் தோத்திரம் பேசுகிற பாஸ்டர் பேசுறான்னு நினைக்கிறாங்க. நாங்கள் வாயை வாடகைக்கு கொடுக்குறோம்னு தெரிய மாட்டேங்க. தோத்திரம் பேசுகிறவர் யார்? தோத்திர ஆவியானவர். சொல்றது புரியுதா இல்லையா? உங்க வார்த்தையே அதான். நான் நேற்றைக்கு முடிக்கணும்னு நினைச்சதை இன்னைக்கு மறுபடியும் பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியுதா? முந்தா நேத்து பேசணும்னு நினைச்சதை இன்னைக்கு மறுபடியும் பேசுறேன், தெரியுதா? அதுக்கு காரணம் என்ன? இன்னைக்காவது கொஞ்சம் உணர்வு வராதான்னு. புதுசா கேட்டுட்டு வேற புது பாயிண்ட் ஏன் புதுசா கேட்டு இன்னும் நாசமா போகவா? ஏன் பழச கேட்டுனா எல்லாம் வாயிலன்னு வந்துடும். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலியா சொல்லுங்க. அல்லேலூயா. புதுசா ஏதாவது பாயிண்ட் பேசுவார். ஏன் பழசெல்லாம் நம்ம நடைமுறைப்படுத்தியாச்சு, இனி போர்வே போடணும், அவ்வளோதான் இப்போ பிரச்சனை. முதல்ல கேட்போம், நல்லா இருக்கீங்களா? முதல்ல செத்த இன்னைக்கு 11 மணி தான் விடுவேன்னு. சரி, கைகளை உயர்த்தி அல்லேலூயா. இயேசு உணர பேசுறார். இயேசு என்ன செய்கிறார்? உணர பேசுறார். தேவராஜ்யத்தை குறித்து உணர பேசுறார். தேவ சித்தத்தை உணர பேசுறார். ஆனா அவர்களால அவத்தை உணர முடியல. உணர முடியாதவர்களை பார்த்து இயேசு என்ன சொன்னார்? தோத்தர் thank you விசுவாசின்னு சொன்னாரா? Thank you செக்ரட்டரின்னு சொன்னாரா? Thank you ட்ரெஷரார்னு சொன்னாரா? புன்னால போல பேப்பையிலன்னு சொன்னார். அப்படிதான் சொல்லணும். நீ போம்மா, நீ பயப்படாத. அல்லேலூயா. அப்ப அவருக்கு தெரியுது உணர விடாதது பேய். நல்லா சொல்லுங்க ஒரு அல்லேலூயா. ஆவியானவர் இல்லை இருந்திருந்தா அவர் உணர செய்வார். உண்மையிலே ஆவியானவர் இருந்தா தவறை உணர பண்ணுவார். உண்மையிலே ஆவியானவர் இருந்தா என் குறைய உணர பண்ணுவார். உண்மையிலே ஆவியானவர் இருந்தா என்னுடைய பாவத்தை அவர் உணர பண்ணுவார்.
புரியுதா இல்லையா? ஆவியானவர் ஒரு மனுஷனில் இருக்கிறார் என்பதற்கு ஒரு வார்த்தை ஆண்டவரிடத்தில் இருந்து வந்துருச்சுன்னா அந்த இடத்தை விட்டு உணர்வடைந்து மனம் திரும்பாம அவனால வலது பக்கம் இடது பக்கம் திரும்ப முடியாது. That is Christianity, that is spirituality. அதான் தெய்வீகம். அதை மறந்துடக்கூடாது. ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள இருப்பார் என்று சொன்னால் வார்த்தை அவனை உணர்த்திக்கிட்டே இருக்கும். ஒரு வார்த்தை நீங்க நல்லா சொல்றேம்மா, தோத்துறோம். சவுல் வந்து தோத்துறோம், தாவீதை கொல்ல துரத்துறார். ஒரு நேரமாவது அவர் ஃபீல் பண்ணி இருக்காரா? சவுல் ரொம்ப வருஷமா, எனக்கு இந்த வாத்தியார்கள் எல்லாம் இருக்கிறாங்க எங்க பைபிள் காலேஜில், அதனால வருஷங்கள் எல்லாம் உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு வருஷங்கள் தெரியாது. ஐ மீன், ரொம்ப வருஷமா சவுல் தாவீதை கொல்லுவதற்கு என்ன செய்கிறார்? துரத்துறார். ஒரு நிமிஷமாகிலும் ஐயையோ இந்த பாவப்பட்ட பயல நம்ம பேயா விரட்டுற மாதிரி விரட்டுறோமே, இன்னும் ஒரு நாளாவது ஃபீல் பண்ணாரா? காரணம் என்ன? உள்ளே இருந்தது பியாய் இல்லாமா, எப்படி ஃபீல் பண்ணுன்னு. ஆனா அதே நேரத்தில் ஒரே ஒரு நாள் கொல்லுகிறதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். யார? நம்மளா இருந்தா ஒரு வாட்டிக்கு 3 வாட்டி போட்டிருப்பான் அவனை. தோத்திர கொல்லுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு. அப்போ இவர் கொல்லணும்னு தான் நினைக்கிறார். ஆனா அந்த அவரை பார்த்த உடனே அவர் ஒரு அபிஷேகம் பெற்ற மனுஷன், அவருக்கு தீமை செய்யப்படாதுன்னு அவருடைய வஸ்திரத்தின் ஒரு ஓரத்தை என்ன செய்யறார்? வெட்டிட்டு வர்றார். ஆனா பைபிள் சொல்லுது, வஸ்திரத்தின் தொங்கலை வெட்டினதினால் அவனுடைய இருதயம் என்ன செய்து உணர்த்துச்சா? இதுதான் அவனுக்கு இவனுக்கு உள்ளே யார் தாமசம்? ஏய், தாவீதுக்குள்ள தங்கினது யாரு? பரிசுத்தாவியானவர். பரிசுத்தாவி இருந்தா உணர்த்தத்தான் செய்யும். அசுத்தாவி இருந்தா என்ன செய்திருவான்? என்ன உனக்கு தெரியுமா? நான் யாருன்னு தெரியுமா? நல்லா தெரியும், பேய். அல்லேலூயா. அதுதான் உணர்வில்லாமல் போனதுனாலதான் வசனம் திருடப்படுகிறது, வாக்குத்தத்தங்கள் திருடப்படுகிறது, நன்மைகள் திருடப்படுகிறது. இன்னைக்கு ராத்திரி குற்றப்படுத்த பேசல, எவ்வளவோ ஆசீர்வாதங்களை அநேக குடும்பங்கள் இழந்து நிற்கிறது தெரியுமா? எவ்வளவு குடும்பங்கள் தேவ வார்த்தை வருது, தேவனுடைய வார்த்தை வருது, ஆனா விழல. அதுக்கு முன்னால் அவன் அடிச்சுட்டு போயிடுறான். தேவ வார்த்தை வருது, அதன் குடும்பத்தில் செயல்படலை, சத்துரு எடுத்துட்டு போயிடறான். என் பிள்ளைகள் எவ்வளவு வளர்ந்திருக்கணும், எவ்வளவு கிருபையில வளர்ந்திருக்கணும், எவ்வளவு அபிஷேகத்துல வளர்ந்திருக்கணும். இன்னைக்கு ராத்திரி ஆண்டவரே உம்முடைய வசனத்திற்கு முன்னால் என்னை உணர ஒப்பு கொடுக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, தன் பாவங்களை ஆமே தோத்திரம் மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனே இரக்கம் பெறுவான். ஒரு அல்லேலூயா.
அல்லேலூயா. தோத்தர் காலத்தை பார்த்தால் போதகர்கள் ஆக வேண்டிய அநேக குடும்பங்கள், கிருபையில வளர்ந்து ஊழியத்தில் பிறக வேண்டிய குடும்பங்கள் இன்னும் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்களை பெற முடியாமல் இருக்க காரணம் என்ன? உணர்த்தப்படவில்லை, உணர்த்தப்படவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க நல்லா கவனிங்க. ஏசாயாவை குறித்து வேதத்திலே படிக்கும் பொழுது 6ஆம் அதிகாரத்தில் ஒரு சொப்பனத்தை பார்க்கிறார். தோத்தர் ஆண்டவருடைய ஆலயத்தை பார்க்கிறார், தேவ தூதர்களை பார்க்கிறார், அந்த வஸ்திர தொங்கலை பார்க்கிறார், பாடுகிற சத்தம் கேட்கிறார். இந்த வார்த்தையை கேட்ட உடனே அவருடைய இறுதி உணர்வடைதா இல்லையா? தோத்திரம். அவர் சொல்றார், ஆண்டவரே, நான் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன், அசுத்த உதடுகள் உள்ள மனிதர்கள் நடுவில் நான் என்ன செய்றேன், வாழ்றேன் அப்படின்னு சொல்லி உணர்வடைகிறார். இந்த உணர்வடைந்த உடனே ஒரு அக்கினி தணல் வேகமாய் வருகிறது, அவருடைய வாயை தொட்டு சுகமாக்கி விடுகிறது. நீங்க நல்லா கவனிங்க, நான் உணர்வடையாத பட்சத்தில் என்னை மாற்றுகிறவர் வெளிப்படவே முடியாது. நான் சொல்றது புரியுதா இல்லையா? ஆண்டவரா சொன்னார், நீ அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன் அப்படின்னு சொல்லலையே. தேவ மகிமையை பார்த்த உடனே, தேவ சத்தத்தை கேட்ட உடனே அவர் சொன்னார், நான் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன். இதுதான் என் உணர்வு, இதுதான் உணர்வு. அதான் நீங்க இப்ப உணர்வு என்றால் என்ன? உணர்வு என்றால் என்ன? யாரோ ஒருத்தர் உங்களை பார்த்து நீ இதை செய்தது தப்பு அப்படி வருகிற உணர்வு இல்லை. தேவனுடைய வார்த்தையை கேட்ட உடனே எனக்குள் உணர்வு ஏற்படணும். ஆமே, நாத்தான் தீர்க்கதரிசி பேசின உடனே நான் நீயே அந்த மனுஷன், உடனே அவர் உணர்வடைந்தாரா இல்லையா? தரிசனத்தை கண்ட உடனே ஏசாயா உணர்வடைந்தார்களா இல்லையா? எப்பொழுது நமது வாழ்க்கையில் உணர்வு உண்டாகுமோ அப்பொழுது மாற்றம் ஆரம்பிக்கும், விடுதலை ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையில நம்ம உணர்வடைந்து தேவனுக்கு ஒப்பு கொடுக்காத பட்சத்தில் வசனம் வெளியத்தான் நிற்கும், வாக்குத்தத்தம் வெளியத்தான் நிற்கும், விடுதலை வெளியத்தான் நிற்கும். அதான் பைபிள் சொல்லுது, நீங்கள் ஒரு வீட்டுக்கு உள்ளே பிரவேசிக்கும் பொழுது அவர்களுக்கு என்ன செய்யுங்க, சமாதானம் கூறுங்கள். எங்களை எல்லாரையுமே வாழ்த்தத்தான் சொன்ன, நீ நல்லவனா பார்த்து வாழ்த்து சொல்லல, எல்லாருக்கும் பொதுவா சொல், நீங்க நல்லாவே இருப்பீங்க. ஆமா, அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க நல்லா தான் இருப்பீங்க. கொஞ்சம் கூட சத்தமா சொல்லாமல்ல, கொஞ்சம் நல்லா இருந்துட்டு போட்டு சரி. ஆனா பைபிள் இந்த நல்லா இருப்பீங்கிற வார்த்தைக்கு இவன் தகுதியானவனா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வாக்குத்தத்தத்திற்கு வார்த்தைக்கு பாத்திரவான் அங்கு இருந்தால் அது அங்கே பலிக்கும். இல்லைன்னா என்ன வரும்? சொல்றவனுக்கு திரும்பி வந்துடும். அதனாலதான் நான் எந்த சபைக்கு போனாலும் என்னால முடிஞ்ச அளவுக்கு முக்கிய முக்கிய ஆசீர்வதிப்பேன். ஆம், நீங்க நல்லா இருப்பீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கைவிடவே மாட்டார், உங்க சபை பெருகும். என்னால எவ்வளவு வாக்குத்தத்தமா சொல்ல முடியுமா சொல்லுவேன். என்ன பிடிச்சா கேட்சு, இல்லைன்னா வரட்டும் நமக்கு. அது கண்டிப்பா ரிட்டர்ன் அங்க போகாது, ரிட்டர்ன் எனக்கு தான் வரும். தோத்தர் நீ எடுக்காத மிச்சம் எனக்கு. அதனால என்னால முடிஞ்ச அளவிற்கு ஆசீர்வாதம் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
நான் சொல்லுறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அதுதான் ஏன் பாஸ்டர் ஒரே ஆசீர்வாதமா சொல்லுதாருன்னா, உனக்கு இல்லைன்னா எனக்காவது வரட்டும்னு தான். ஆதாயம் இல்லாம டேஷ் ஆத்தோட போக மாட்டானா. கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலுயா சொல்லுங்க. சத்தம் அல்லேலுயா. சரி, நீ பிடிக்கலன்னா எனக்காவது கிடைக்கட்டுமே, நீ நல்லா இருமா, அவ்வளவுதான். கைகளை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுவோம். அநேகருடைய வாழ்க்கையில தோத்திரம் அந்த உணர்வு இல்லை. அதனாலதான் தாவீது சொல்லுகிறார், என்னை உணர்வுள்ளவன் ஆக்கும் ஆண்டவரே. ஏன் அவர் கேட்கிறார், என்னை உணர்வுள்ளவன் ஆக்கும்? அதுக்கு பின்னால் ரகசியம் இருக்கு. நான் உணர்வுள்ளவன் ஆனால் உம்முடைய வாக்குத்தத்தம் என் குடும்பத்தில் வெளிப்படும். நான் உணர்வுள்ளவன் ஆனால் என் குடும்பத்தில் வெளிப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அபிஷேகம் ஒரு மனிதனில் இருக்குமானால் அது அவனை உணர்வடைய செய்யும். நிறைய நேரத்தில் அம்மா நம்மளை பேசுறாங்க, அம்மா நமக்கு புத்தி சொல்றாங்க, அப்பா நமக்கு புத்தி சொல்றாங்க, பாஸ்டர்மா நமக்கு புத்தி சொல்றாங்க, பாஸ்டர் புத்தி சொல்றாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், இவர்களுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்றோம். ஆனா உண்மையிலேயே அதுதான் நம்ம வேலை. ஏன் அப்படின்னு சொன்னா உணர்வடைய செய்வது, உணர்வடைய செய்வது. இன்னைக்கு ராத்திரி பரிசுத்த ஆவியானவர் தெளிவா பேசுறார். எப்பொழுது நம்மிலே உணர்வு உண்டாகுமோ அதற்கு பின்பு மாற்றம் வந்துவிடும்.